சொல்லுங்கள், இன்றைக்கி என்ன சந்தேகம், இன்றைக்கி என்ன கேள்வி?
ஒரு புது வேலையை எப்படி கற்றுக்கலாம்?
ஆ
அதாவது பழைய வேலையில் வேறு வேலையில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டாக ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறோம்.
ம்
புதுசாக நம்ம ஒரு வேலையை ட்ரை பண்ணுறோம். இது வந்து சின்ன பசங்க வேலையை கற்றுக்கிறப்ப கூட உதவும், இல்லை ஒரு வேலையை விட்டு வேறு வேலைக்கு மாறுறப்ப கூட உதவும்.
ம் ம்
அந்த வேலைன்னா என்னன்னே தெரியாது.
ம் ம்
அந்த புது வேலையை இது தொழிலுக்கும் பொருந்தும்.
ம்
எப்படி கற்றுக்கிறது? அதுக்கு ஏதாவது டெக்னிக் ஏதாவது வச்சுக்கிறீங்களா? இல்லை பிரபஞ்சத்துக்கிட்ட ஏதாவது வேண்டுதல் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இருக்குது.
சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு தொழிலுக்கு பார்த்தலாம், அப்புறம் வேலைக்கும் பார்க்கலாம்.
சரிங்க.
அதாவது இப்போ ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற நம்ம யங் ஜென்ரேஷனோட என்ன ஓட்டம், இல்லை கொஞ்சம் வயசில் பெரியவங்களும் என்ன என்ன ஓட்டம் இருக்குன்னா, நான் இந்த வேலை செய்யணும், இந்த தொழில் செய்யணும், எனக்கு இவ்வளோ லாபம் வந்துடணும், ஸோ குறுகிய காலத்தில் நான் ஒரு மிகப்பெரிய பணக்காரன் ஆயிடணும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம்.
ம்.
ஸோ அதனால் நீங்கள் என்ன உங்களுக்கு பின்னுக்கு தள்ளப்பட்டுருதுன்னா அந்த தொழிலுக்கு உண்டான அனுபவங்கள். அதாவது ஒரு தொழில் நம்ம தேர்ந்தெடுக்கிறோன்னு சொன்னீங்கன்னா நமக்கு ஒரு முன் அனுபவம் தேவை. அந்த தொழில் செஞ்சிட்ருப்பாங்க, அந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறவர்கிட்ட நம்ம வேலை செய்யணும். வேலை செஞ்சு அதில் என்ன ப்ளஸ்ஸு என்ன மைனஸ் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு அந்த தொழில் பண்ணுறோமா அப்படிங்கிறத பார்க்கணும். எத்தனை பேர் இந்த மாதிரி பார்க்குறாங்க உங்கள் அனுபவத்தில் சொல்லுங்கள் பிரகாஷ்.
இல்லை, தொழில் வேலைக்கு போகிறாங்க, வேலைக்கு போயிட்டு தொழில் கன்வெர்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் பழைய காலத்தில் இந்த மாதிரி இருந்தது.
ம் ஆ
இப்போல்லாம் வந்து ஒரு பணம் இருக்குது, நம்ம
ஆ ஒரு பணம் இருக்குது, ஒரு கல்யாணம் பண்ணணும், மாப்பிள்ளைக்கு இந்த வேலை இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அனுபவம்
ம் ஆமாம், இப்படி தொழிலை ஆரம்பிக்கிறது நிறையா இருக்குங்க.
நிறைய இருக்குது. அதாவது அனுபவங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்
அந்த தொழிலை ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த தொழிலை ஆரம்பிக்கும் பொழுது அதை நிர்வாகம் செய்கிற திறமை அந்த இடத்துல போயிடுது அவங்களுக்கு.
ம்.
பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளில் சார் நல்லா தான் சார் பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு ஆறு மாதம் ஒன் இயர் நல்லா சூப்பராக போயிட்டு இருந்தது சார், நல்ல லாபம் வந்தது. ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரில, என்னால் எக்ஸிக்யூட் பண்ண முடியல, கடன் அதிகமாகிடுச்சு, நான் என்ன சார் செய்கிறது அப்படின்னு கேட்குறீங்க. இது என்னென்னா இந்த அனுபவம் இல்லாத தன்மை. இது வேலைக்கும் பொருந்தும், தொழிலுக்கும் பொருந்தும். தொழில் ஏன் நான் இப்போ சொல்கிறேன்னா, மூலதனம் நம்ம போட்டுடுறோம், அந்த மூலதனத்தை நம்ம எடுக்கணும், எடுக்காமல் அங்கே போய் லாக் ஆயிடுறோம். காரணம் என்னென்னா அந்த முன் அனுபவம். அப்புறம் இன்னொரு யுத்தி, தொழில் வந்து பார்த்திங்கன்னா நினைக்கிறதெல்லாம் என்ன சொல்கிறீங்கன்னா, ஒரு ஒன் இயர் ஒரு அனுபவத்தை போகிறீங்க, அந்த ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்த உடனே அந்த வேலையை செஞ்சிடுறது. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா பெரியவங்க பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் ஒரே வேலையில் இருந்து அந்த வேலையை கற்றுக்குவாங்க. அந்த வேலையை கற்றுக்கிட்டு அந்த business ஒரு அப் ஆனாலும் சரி ஒரு டவுன் ஆனாலும் சரி எல்லா நுணுக்கங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு
அதாவது அந்த பிஸ்னஸோட நல்ல வளர்ச்சியான காலகட்டங்கள்லையும் சரி, அந்த டல் சீசன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி காலகட்டங்களையும் பார்த்துருப்பாங்க.
ஆ எஸ், அதாவது ஒரு அப் அண்ட் டவுனை பார்த்துட்டு டவுன் வரும்போது அந்த இறக்கம் வரும்பொழுது எப்படி செயல்படுத்தணுங்கிற அந்த தொழில் திறமையை தெரிஞ்சுக்கணும்.
ம். எப்படி தாக்கு பிடிக்கிறது. ம்
ஒரு அப்பு வரும்பொழுதும் நாம் எப்படி நிர்வாகம் செய்யணும். ஏதாவது ஒரு அப்பு வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா, போத் யங் அண்ட் எல்லாமே என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, ஃபண்டை டைவெர்ட் பண்ணிடுறாங்க.
ம் ம். லாபம் நிறைய கிடச்சிருச்சு அப்படின்னு.
லாபம் நிறைய கிடைச்ச உடனே ஃபண்டை டைவெர்ட் பண்ணுறது, இன்னும் நம்ம சீக்கிரம் பணக்காரன் ஆகணும்னு சொல்லி ஃபண்டை டைவெர்ட் பண்ணுறீங்க.
ம்.
பட் பழைய காலத்து ஆளுங்க பாருங்கள், ஃபண்டை டைவெர்ட்டே பண்ண மாட்டாங்க.
ம்.
இப்போ நம்ம ஜென்ரேஷன் எடுத்துட்டிங்கன்னா கொரோனான்னு ஒரு பீரியட் வந்தது.
ஆமாம்.
அந்த டைமுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா, ஒரு கணக்குக்காக சொல்கிறேன், ஒரு நூறு நூறு தொழில் தொழிலதிபர்கள் இருந்தாங்க, நூறு பிஸ்னஸ்மேன் இருந்தாங்கன்னா, ஆஃப்டர் கொரோனா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பத்து பேரை வித்ஸ்டாண்ட் பண்ணல.
ம்.
காரணம் என்ன? அந்த லா தாக்கு பிடிக்க முடியல.
தாக்கு பிடிக்க முடியல.
ஏன்னா அந்த பொருளாதாரம் அவங்களை நசுக்கிடுச்சு.
ஆமாம். ஆமாம், லோன் வாங்கியிருப்பாங்க.
கடன் சுமைகள், பர்சனல் லோனு, ஜுவல்லை வச்சு லோனு, இந்த மாதிரி எல்லாம் செயல்பட்டதுனால ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் அவங்களால வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல.
ம்.
காரணம் என்னென்னா அந்த முன் அனுபவம் இல்லை.
ம்.
ஸோ எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் ஒரு முன் அனுபவத்தை கற்றுக்கணும்.
ம்.
அந்த முன் அனுபவம் எப்படி இருக்கணும்னா, எந்த அப்ஸ் அண்ட் டவுன் வந்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுற திறமை நமக்கு வேணும்.
ம்.
அந்த புரிதல் தன்மை நமக்கு இருந்தால் தொழிலுக்கு வாங்க, இல்லைன்னா அதை எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்க.
ம். ஓகே.
ஏன்னா இந்த தொழில் அப்படிங்கும் பொழுதே பொருளாதாரம், அந்த பணத்தினை நிர்வகிக்கணும்.
ம்.
அந்த பணத்தினை நிர்வாகம் செஞ்சால் தான் அந்த பிஸ்னஸ்க்கு செட் ஆகும்.
புரியுது. ம்.
எப்போ ஃபெயிலியர் ஆகிறீங்கன்னா, ஒரு ஆறு மாதமோ ஒரு ஒன் இயரோ business டல்லாக இருக்கும் பொழுது உங்களால் செயல்படுத்த முடியல.
ம்.
ஏன் காரணம்னா, அந்த பீக்காக இருக்கும் பொழுது அந்த பணத்தை டைவெர்ட் பண்ணிடுறது, வேறு ஒரு தொழிலுக்கோ ஒரு இடம் வாங்குறது, ஒரு கார் வாங்குறது அப்படின்னு சொல்லி இந்த தொழிலில் போட்டால் நமக்கு லாபம் வரும், அந்த தொழிலில் போட்டால் நமக்கு சீக்கிரமாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி டைவர்ஷன் பண்ணுறதுனால இந்த தொழில் ஸ்ட்ரக் ஆகும் பொழுது உங்களால் அதிலிருந்து வெளியில் வர முடியல.
ம். ம். ம்.
இதுதான் நம்ம தொழிலில் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு முக்கிய காரணம். அதே மாதிரி மூலதனம்ங்கிறது ஒரு தொழிலுக்கு அடிப்படை. அதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா ரன்னிங் கேபிட்டல்னு சொல்லுவாங்க. அந்த ரன்னிங் கேபிட்டலை ஒரு ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ business பண்ணுவீங்க.
ம்.
லோன்லேயே நம்ம எப்போ அதை ரன் பண்ணிகிட்டே போகிறோமோ அந்த தேவைகளை மற்றவங்ககிட்ட லோன் வாங்குறது, பேங்க்கில் ஓடி வாங்குறது, லாபங்கள் வரும்.
ம்.
ஆனால் அந்த ரன்னிங் கேபிட்டலை நீங்கள் டெவலப் பண்ணி கையில் வச்சுருக்கிறது இல்லை.
ஆமாம், எல்லாமே சிசி ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணிவிடுவாங்க.
ஆ சிசின்னு வேறு ஒரு லோன் வந்துடுது, பேங்க்லேயே மேனேஜர்ஸ் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வட்டியிலேயே உங்களுக்கு போகுது.
ம்.
ஒரு சில காலகட்டங்களில் சம்பாரித்து சம்பாரித்து நீங்கள் பணத்துக்கு வட்டிக்கு தான் கொடுத்துருக்கணும். நீங்கள் பணத்தையும் டைவர்ஷன் பண்ணியிருப்பீங்க.
ம்.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா லாபம்ங்கிறது குறைவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தொழில் வந்து நமக்கு தேவையில்லை. ஸோ ஒரு தொழில் செய்யணுன்னா அடிப்படையாக மூலதனம் வேணும், அந்த பணத்தை நிர்வகிக்கும் தன்மை வேணும். அந்த மூலதனத்துக்கு நம்ம என்ன செய்யணும்? ஒரு மூணு வருஷம் ஒருத்தர் business பண்ணியிருக்கிறாருன்னா அது எந்த தொழிலாக இருந்தாலும் மூலதனத்துக்கு எவ்வளவு சதவீதம் வேணும், ஒரு அஞ்சு லட்ச ரூபா வேணும், ஒரு பத்து லட்ச ரூபா வேணும், அவங்கவுங்க தொழிலுக்கேற்ப அந்த மூலதனத்தை ஒரு டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ்க்குள்ளே அவங்க ரெடி பண்ணிவிட்டு அந்த தொழிலை செய்யணும். அதுதான் அனுபவம். அதே மாதிரி வேலையாட்கள் இருப்பாங்க, மெட்டீரியல்ஸ் வாங்க வேண்டியதாக இருக்கும், சப்ளையர் இருப்பாங்க. எல்லாருக்கும் ஒரு ஆறு மாதம் business நடக்குதோ இல்லையோ அதற்குண்டான மூலதனத்தை ஒரு சேவிங்ஸில் நம்ம டெவலப் பண்ணி வச்சுக்கணும். ஏன்னா இந்த கொரோனா காலகட்டத்தில் நிறைய தொழில் அழிஞ்சதுக்கு காரணமே என்னென்னா அந்த business பற்றிய புரிதல் இல்லை, மூலதனம் நம்மக்கிட்ட இல்லை, நம்ம தொழிலாளர்களுக்கு என்ன பணம் கொடுக்கணும் என்னங்கிறது அந்த செயல்பாடுகள் இல்லாதனால எல்லா தொழிலுமே நசுக்கப்பட்டது. கடனை கட்ட முடியல, கடன் நிறையாச்சு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிஸ்னஸ்லேயே இல்லை. காரணம் என்னென்னா அந்த தொழிலை பற்றிய புரிதல் தன்மை இல்லை, அனுபவம் இல்லை, பணத்தை நிர்வகிக்கும் திறமை இல்லை.
ம்.
புரியுதுங்களா?
புரியுதுங்க, புரியுது.
ம். ஸோ இப்போ எப்படி தொழிலை தேர்ந்தெடுப்பீங்க சொல்லுங்கள்?
அதாவது வந்து ஃபஸ்ட்டு முதல்ல வந்து அனுபவம் வேணும்.
ஆமாம்.
அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஏன்னா அனுபவம் இருந்தால் தான் நம்மளும் நானும் தொழில் பண்ணதுனால அனுபவம் இருந்தால் தான் அதனோட முழு முந்நூற்றி அறுபது டிகிரி கோணங்களும் அந்த தொழிலோட தெரிய வரும்.
ம் ம் ஒன்று ஒன்று சொல்லிடுறேன் இந்த இடத்துல. உங்கள் வயசு வந்து எல்லாருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசு ஆனவுடனே ஒரு business மேன் ஆயிடணும்னு பார்க்குறீங்க.
ம்.
அது முப்பது ஆகுதோ ஒரு நாற்பது ஆகுதோ நாற்பத்தஞ்சு ஆகுதோ அது நமக்கு தேவையில்லை. அந்த தொழிலை பற்றிய முழு தன்மை புரிஞ்ச உடனே நீங்கள் டச் பண்ணிங்கன்னா ரைஸுக்கு போகலாம்.
ம். ம். ம்.
நீங்கள் நான் ஷார்ட் பீரியடில் நான் ஒரு business மேன் ஆகணும், நான் அதை செய்யணும் அப்படின்னு நினைக்காதீங்க.
ம்.
வயசு ஒரு காரணம் அல்ல, அனுபவம், அந்த முதிர்ச்சி, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் அந்த நிர்வாக திறமை தான் நமக்கு தேவை.
ம்.
அதை டெவலப் பண்ணிவிட்டு அந்த வேலையை செஞ்சீங்கன்னா நலமாக இருக்கலாம்.
ஓகேங்க.
வேறு என்ன சந்தேகம் பிரகாஷ்?
தொழில் அப்படின்றது அனுபவம் வேணும்னு சொல்லிட்டீங்க, அனுபவத்தை முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டீங்க.
ம் ம் ம்
அடுத்தது வேலை, ஒரு புது வேலையை கற்றுக்கிறது அப்படிங்கும்போது அது எப்படி கற்றுக்கணும்?
சிம் ரொம்ப சிம்பிள். இப்போ வந்து தொழிலுக்கு ஒரு அனுபவம் வேணும்னு சொன்னேன்.
ம்.
அந்த அனுபவத்தை நம்ம கற்றுக்கிட்டு அந்த வேலையை செய்யணும்.
ம்.
இது ஃபஸ்ட்டு நம்ம இந்த தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னால் மனதளவில் ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணிக்கணும்.
ம்.
மனதளவில் ஃபஸ்ட்டு அந்த தொழிலுக்கு நம்ம அடாப்ட் ஆகணும். எதையுமே நம்ம மனதளவில் இருந்தால் தான் அது எண்ணத்தின் வழியாக எக்ஸிக்யூஷனுக்கு வரும். ஸோ மனசில் என்ன பண்ணலான்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ப்ராசஸ், ஒரு அஃபர்மேஷன் அற்புதமாக செயல்படுத்துங்க. இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட இந்த இறைத்தன்மை எனக்கு சிறப்பாக கொடுத்துக்கிட்டே இருக்குது, நான் நலமாக செஞ்சிட்ருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி கிராட்டிடியூடோட நன்றி உணர்வோட முடியுங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் மனசில் செயல்பட்டீங்கன்னா அது புது தொழிலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் அந்த தொழிலை வந்து லேர்ன் பண்ணி நீங்கள் பண்ணுறதா இருந்தாலும் சரி, அந்த தொழில் என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தும்.
ம்.
எப்படி உணர்த்தும்னா, இந்த பாசிட்டிவ் வைப்பை நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண இன்டியூஷன்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்டியூஷன்னா என்ன சொல்லுங்கள்? இதை செய்ய அப்படின்னு சொல்லும். யார் சொல்லுவாங்க?
அசரீரி மாதிரி பிரபஞ்சத்திலிருந்து வர்ற ஒரு செய்தி அப்படின்னு கூட வச்சுக்கலாம்.
ஒன்றும் இல்லை, ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க ஒரு ஹோட்டலுக்கு போகிறீங்க என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருப்பீங்க. மெனு கார்டு பார்ப்பீங்க, இல்லை லிஸ்ட்டு என்னென்ன இருக்குன்னு சொல்லுவாங்க, இல்லை அந்த நமக்கு உணவு பரிமாறுறவர் இது இது இருக்குன்னு சொல்லுவார். உங்கள் மனசுக்கு இதை இந்த கடையில் சாப்பிட்லாம் அப்படின்னு தோணும்.
அது ஒரு எண்ணம்.
தோணிருக்கா?
ஆ, தோணியிருக்கு.
அது தோணுனவொடனே என்ன சொல்லுவீங்க? இல்லை சார் எனக்கு வந்து பரோட்டா கொடுங்க, எனக்கு சப்பாத்தி கொடுங்க, எனக்கு பிரியாணி கொடுங்க அப்படின்னு சொல்லி மனசு சொல்லும், அதை கேட்பீங்க.
ம். ஆமாம்.
அது யார் சொன்னது?
அது வந்து எண்ணம் வழியாக வந்திருக்குது.
யார் சொன்னது?
யாரும் சொல்லலை, நமக்கா எண்ணம் வந்திருக்கு மனசில்.
ஆ, அதுதான் இன்டியூஷன். அதாவது நம்ம மனசில் இதை நீ சாப்பிடு, அதை சாப்பிடாத, வயிறு கெட்டு போயிடும், இதை சாப்பிடு அப்படின்னு அந்த நேரத்தில் உணர்த்தும்.
ம். ம். ம்.
அந் அதே போல் நீங்கள் நான் சொல்கிற அஃபர்மேஷனை நீங்கள் அற்புதமாக செயல்படுத்துனீங்கன்னா, இந்த வேலையை இந்த தொழிலை செய்யி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரபஞ்சம் நமக்கு உணர்த்தும்.
ம்.
அதற்குண்டான ஆட்கள் நம்மளை நோக்கி வருவாங்க. நம்மளும் அதற்குண்டான ஆட்களை நோக்கி நம்ம பயணம் செய்வோம்.
ம்.
நமக்கு சக்ஸஸ் ஆகும்.
ம். ம்.
ஸோ அந்த மனசில் பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு, அது புது தொழிலாக இருந்தாலும் நீங்கள் இந்த அஃபர்மேஷனை போட்டிங்கன்னா அந்த தொழிலில் அனுபவமும் உங்களுக்கு வந்துடும், அதை செயல்படுத்துகிற திறமையும் வந்துடும். ஏன்னா அந்த பொறுப்பை நீங்கள் இறைவன்கிட்ட கொடுத்துட்றீங்க.
ம்.
ஸோ அந்த இறைவன் என்ன செய்யணும்னு சொல்லுவார், அதை நீங்கள் செஞ்சால் போதும். இவ்வளோ தான் பிரகாஷ். இது புது தொழிலுக்கும் அடங்கும், புது வேலைக்கும் அடங்கும்.
வேலைக்கும் வேலைக்கும் பொருந்தும்.
அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இவ்வளோ தான் ஃபார்முலா.
ம்.
இதை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா எந்த வேலை எந்த தொழிலும் அற்புதமாக செயல்படுத்தலாம்.
சரி. சரி.
ஏன்னா நம்ம வந்து என்ன பண்ணிடுறோன்னா, இது செஞ்சால் நல்லது, இது கிடைச்சா கெட்டதுங்கிற டெரிவேஷன் நம்ம எப்போ மனசுக்குள்ளே வைக்கிறோமோ அந்த இடத்துல நம்ம ஃபெயிலியர் ஆகிடுவோம்.
ம்.
எதையும் நம்ம அதை டெரிவேஷன் பண்ணாமல், ப்ரீ டிட்டர்மினேஷன் பண்ணாமல், இறைத்தன்மையால் எனக்கு ஒரு அற்புதமான வேலை, நல்ல வருமானத்தோட சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துட்டே இருக்கிறாரு, நான் ரொம்ப சந்தோஷமாக செயல்படுத்துகிறேன், இறைவனுக்கு நன்றி அப்படின்னு சொன்னீங்கன்னா அற்புதமான வேலை, அது புது வேலையாக இருந்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு வரும்.
ம்.
இவ்வளோ தான் கான்செப்ட்.
சரிங்க.
ஓகேங்களா?
ஓகேங்க.
அனுபவம்ங்கிறது வேணும்.
வேணும்.
பட் இந்த பாசிட்டிவிட்டி நீங்கள் இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண மனநிலை இப்படி இருந்ததுன்னா புது தொழில், புது வேலை, ஒரு புது ப்ராப்ளம் அந்த பிஸ்னஸில் வந்தாலும் அந்த ஃபேஸ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நம்மக்கிட்ட இருக்கும்.
இந்த மனநிலை வந்து இப்படி இருக்கணுன்றீங்க.
இப்போ நமக்கு அதுதானே வேணும்.
ஆமாம்.
ஸோ இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ நீங்கள் எந்த வேலை செய்கிறீங்க, எந்த தொழில் செய்கிறீங்க, புது வேலையோ பழைய வேலையோ அனுபவ வேலையோ, நான் சொல்கிற அஃபர்மேஷனை உங்கள் மனசில் நம்ம ஒரு பாசிட்டிவாக விதைச்சிங்கன்னா அதுக்கு ரிசல்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக வரும். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா பிரகாஷ்?
இல்லைங்க, தெளிவாக புரிஞ்சுது.
ம் மகிழ்ச்சி பிரகாஷ்.
நம்ம அடுத்த டாபிக் போகலாம்.
நலமாக அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
நன்றிங்கய்யா.
மகிழ்ச்சி.